Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மழையில மீன் குழம்பு. ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமாராவ் சூரியகாந்த தம்பதிகள் இருந்தாங்க. பண்டிகைக்கு பிள்ளைங்க வருவாங்க அப்படின்னு நான் ரொம்ப ஆசையா இருந்தேன். ஆனா ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு காரணத்தை சொல்லி கடைசியில யாருமே வரலங்க.
நாம கூப்பிட்ட உடனே ஓடி வர்றதுக்கு அவங்க இன்னும் சின்ன குழந்தைங்களா காந்தம்? கல்யாணமாகி பட்டணத்துல போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுக்குன்னு வேலைங்க இருக்காதா சொல்லு?
அதுக்குன்னு பெத்த அப்பா அம்மாவை பாக்குறதுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட வராம இருந்தா எப்படிங்க அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரியா அந்த நேரத்துக்கு சரிதா அங்க வந்தா. சரிதா சூரியகாந்தத்துடைய அக்கா பொண்ணு. சித்தி, சித்தப்பா எப்படி இருக்கீங்க? உங்க ரெண்டு பேரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு வேலை நிறைய இருந்ததுனால வர முடியல. இந்தாங்க சித்தப்பா, உங்களுக்கு பிடிச்ச முறுக்கு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். என் வயித்துல பொறுக்கலனாலும் என்னை பெத்த பொண்ணு மாதிரி தாமா நீ பாத்துக்கிட்டு இருக்க சரிதா. உங்க அம்மா கொடுத்து வச்சவ, பெத்தா பொண்ணை பெக்கணும் போல.
சரியா சொன்ன காந்தம். பொண்ணா பிறந்தாலும் பெத்த அப்பா அம்மாவை மாமனார் மாமியார் கூட சேர்த்து நல்லா பாத்துக்கிறா சரிதா. இவளுக்கு மட்டும் கல்யாணம் ஆகலையா? இல்லை புருஷன் குழந்தைங்க தான் இல்லையா? ஆனாலும் சரி, 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து நம்மளை எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துட்டு போறா.
என்ன சித்தப்பா இது? நீங்க என்ன வெளியாளா? சித்தி சித்தப்பாவை கூட கவனிக்காம மனுஷங்க யாராச்சும் இருப்பாங்களா என்ன? சரி, நீங்க முறுக்கு சாப்பிடுங்க, அவர் வீட்டுக்கு வர நேரமாச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சரிதா போயிட்டா. பசங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிற ராமாராவ் சூரியகாந்தத்துக்கு அடிக்கடி சரிதா தான் வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பா. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராமாராவுக்கு ஒரு கடுதாசி வந்துச்சு.
அடியே சூரியகாந்தம், உன் பெரிய புள்ள கடுதாசி போட்டிருக்கான். அவனுக்கு நம்ம தேவை ஏதோ இருக்கு போல.
சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் அவனை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு. யாருக்கு தெரியும் மருமக முழுகாம இருக்காளோ என்னவோ, இல்ல என் புள்ளைக்கு வேலையில பெரிய போஸ்டிங் கிடைச்சிருக்கலாம், இல்ல மருமகளும் புள்ளையும் ஊருக்கு வரலாம், என்னன்னு கடுதாசி பிரிச்சு படிச்சாதானே தெரியும். ராமாராவ் கடுதாசிய படிக்க ஆரம்பிச்சாரு.
அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பண்டிகைக்கு ஊருக்கு வர முடியாமல் போனதில் வருத்தம்தான். எனக்கு கம்பெனியில் கொஞ்சம் வேலை இருந்ததால் வர முடியலை. என்னோட நிலமை தான் தம்பிக்கும், அதனால தான் அவனாலையும் வர முடியலை. இந்த தடவை எனக்கும் தம்பிக்கும் ஒன்றாவே லீவு கிடச்சிருக்கு. இந்த மாத கடைசியில் நாங்கள் ஊருக்கு வரோம். இப்படிக்கு உங்கள் பெரிய புள்ள மோகன்.
அப்படி ராமாராவ் கடுதாசி படிச்சு சொன்னதுமே ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இருக்கிற பலத்தை எல்லாத்தையுமே கூட்டி சூரியகாந்த பலவிதமான பலகாரங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்பதான் சரிதா அந்த வீட்டுக்கு வந்தா. என்ன சித்தி, ஊர் முழுக்க நீ செய்யற பலகாரத்தோட மனம் பரவி கிடக்குதே, தம்பிங்க எல்லாரும் ஊருக்கு வரப்போறாங்களா என்ன? சரியா சொன்னம்மா சரிதா, இந்த மாச கடைசியில உன் தம்பிங்க ரெண்டு பேரும் அவங்க பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் ஊருக்கு வரப்போறாங்களாமா. வந்து இருக்கிற 2 நாளாவது அவங்க நல்லபடியா சாப்பிட்டுட்டு போகணும்ல, அதனாலதான் எல்லா பலகாரத்தையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னா என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல சித்தி, நான் வந்து எல்லாத்தையும் பண்ணிருக்க போறேன். சரி நீங்க போய் உக்காருங்க, நான் எல்லா வேலையும் சீக்கிரமா முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சரிதா பலகாரங்களை செய்ய ஆரம்பிச்சா. இப்படி இருக்கும்போது 2 நாள்ல மோகன், சாந்தினி, ராஜேஷ், கோமலி 4 பேருமே வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள வரவேற்கிறதுக்காக ராமாராவ், சூரியகாந்தம் அவங்க கூட சரிதாவும் நின்னுக்கிட்டு இருந்தா.
அம்மா, அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறியாக்கா?
ஆ, நாங்க நல்லா இருக்கோம்டா. என்னம்மா நீங்க 2 பேரும் எப்படி இருக்கீங்க? எங்களை பத்தி ஏன் கேக்குற? நாங்க அனுப்புற பணத்துல எங்க அத்தை மாமா மட்டும் இல்லாம நீயும் உன் குடும்பத்தோட நல்லா தான் வாழ்றியே. என்னம்மா சாந்தினி இப்படியெல்லாம் சொல்ற? சரிதாவுக்கு ஏம்மா நாம பணம் கொடுக்க போறோம்? சும்மா இருங்க அத்தை, எனக்கு ஏதோ தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களா? சித்தி இது செய்வா அது செய்வான்னு கேட்டு நம்ம வீட்ல இருந்து தான் வந்து எல்லாத்தையுமே இவ எடுத்துட்டு போறான்ற விஷயம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களா? எனக்கு எல்லாம் தெரியும். சும்மா இருக்கா? உனக்கு அண்ணிய பத்தி யார் அப்படி சொன்னது? யார் சொன்னாங்களோ அவங்க போய் தான் சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு கொடுக்குற மனசு வாங்குற மனசு இல்ல. அண்ணி, அக்கா ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்கல்ல, அதான் கொஞ்சம் டயர்ட்ல அப்படி பேசியிருப்பாங்க. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லம்மா, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல அதுவே போதும். சரி வீட்ல அவரும் பிள்ளைங்களும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரிதா அங்கிருந்து கிளம்பிட்டா. இப்படி சரிதா தம்பிங்களையும் சித்தி சித்தப்பாவை பார்த்துட்டு போறதுக்கு வர்றது. அந்த நேரத்துல சாந்தினி சரிதாவை ஏதாவது ஒண்ணு சொல்லி அவமானப்படுத்துறது நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாந்தினி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது,
வர வர சாந்தினி அக்கா கிட்ட ரொம்ப தப்பா பேசுறா, தப்பா நடந்துக்கிறா. அக்கா ஆனா ரொம்ப பாவம். நம்ம முகத்துக்காக சாந்தினியை தப்பா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கூட பிறக்கலனாலும் அம்மாவுக்கு அப்புறம் நம்மள அம்மாவா இருந்து பார்த்துக்கிட்டாங்க சரிதா அக்கா. ஆனா அண்ணி அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன பண்றது, அவங்க அம்மா ஷியாமலா இருக்கால, அவ தான் இல்லாதது பொல்லாததுமா சொல்லி சாந்தினிய இப்படி தயார் பண்ணி வச்சிருக்காங்க. என்னவோ ஏதோ அக்காவோட மனசை நம்மளால மாத்த முடியாது. தினமும் அண்ணி இங்க வந்து அக்கா கிட்ட அவமானப்படுறதை விட சரியா சாந்தினி அக்கா தூங்குற நேரத்துல நாம எல்லாரும் அக்காவோட வீட்டுக்கு போய் அவங்கள என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு வந்துடலாமே, அதை விட்ட வேற வழி என்ன இருக்கு? இப்படி நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஊருக்கு வந்த பசங்க 2 பேரும் வீட்டுக்கு திரும்பி போக வேண்டிய நேரமும் வந்துருச்சு.
அப்பா, அம்மா, நாங்க இங்க வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அங்க போட்டதெல்லாம் போட்டபடி இருக்கு. நானும் தம்பியும் வேலைக்கு போக வேண்டிய நாளும் வந்துடுச்சு. நாங்க கிளம்புறோம்ப்பா. டே, ரொம்ப நாளா நீங்க வீட்டுக்கு வரலன்னு நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இந்த தடவை நீங்க ரொம்ப நாள் தான் தங்கியிருக்கீங்க. ஆனா உங்க சூழ்நிலை எனக்கு புரியுது. சரி கிளம்புங்க. ஆனா எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வந்து என்னையும் உங்க அம்மாவையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போங்க. அப்பா, உங்களுக்கு விஷயம் தெரியாதுல்ல? இன்னும் 6 மாசம்தான் அண்ணனுக்கும் எனக்கும் பட்டணத்துல வேலை. அதுக்கப்புறம் நிரந்தரமா வந்து இங்கேயே உங்க கூட தங்கிடுவோம்.
ஆமா, என்னோட அப்பா அம்மாவும் கோமலியோட அப்பா அம்மாவும் இருக்கிறதும் இந்த ஊர்ல தானே. நாங்களும் அவங்க கூட சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கோம். அதான் இந்த ஊர்லயே தங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு குடும்பமும் அங்கிருந்து பட்டணத்துக்கு கிளம்பி போச்சு. அப்படி அவங்க போனாங்களோ இல்லையோ, இந்த பக்கம் பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. நான் பிறந்து வளர்ந்ததுல இருந்து நம்ம ஊர்ல இப்படிப்பட்ட ஒரு மழையை நான் பார்த்ததே இல்ல. இந்த மழையால ஆத்து தண்ணி அதிகமாகி வெள்ளம் வர்றதுக்கான ஆபத்து இருக்காமா
ஆமாம்மா, நம்ம ஊரை சுற்றி ஆறு தான் இருக்கு. நாம இருக்கிற இடம் கூட பள்ளத்துல தான் இருக்கு. என் சின்ன வயசுல ஒரு தடவை இப்படி தான் வெள்ளம் வந்துச்சு
அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே ரொம்பவும் பயந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் பயங்கரமா மழை பெஞ்சதுல ஆத்து தண்ணி எல்லாமே ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சுது. சித்தி, சித்தப்பா வாங்க, முதல்ல இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போலாம். இந்த வீடு ரொம்ப பள்ளத்துல இருக்கு. முதல்ல இந்த வீடு தான் தண்ணியில முழுகி போகும். அங்க வீட்டுல அப்பா அம்மா, என் வீட்டுக்காரு, பிள்ளைங்க, என் மாமனார் மாமியார் எல்லாருமே வீட்டோட முத மாடியில தங்க வச்சிருக்கேன். நீங்களும் அங்க வந்து தங்கிடுங்க. உங்களை தனியா விட்டுட்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன பண்றது?
சரிம்மா, நான் பின்னாடியே வரேன். உன் சித்தியை மட்டும் பத்திரமா உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ
அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு தண்ணியோட வேகம் அதிகமாகி எல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. ராமாராவுக்கு நீச்சல் தெரியுங்கிறதுனால அவர் தண்ணியில குதிச்சிட்டாரு. சூரியகாந்தம் சரிதா ரெண்டு பேரும் அந்த பக்கமா இருக்கிற ஒரு மரத்தை இறுக்கமா புடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டாங்க. அந்த நேரத்துல சாந்தினியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களையும் சரிதா தான் காப்பாத்தினா. சரியான நேரத்துக்கு அரசாங்கத்தை சேர்ந்த ஆட்கள் வந்ததுனால எப்படியோ நம்மளை காப்பாத்தி கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. இன்னும் நம்ம ஆட்கள் எல்லாம் எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியல சித்தி.
யாருக்கும் ஒன்றும் ஆகலம்மா. அடிச்சுக்கிட்டு போனவங்களுக்கெல்லாம் உங்க வீடு இருக்குல்ல, அந்த பக்கமா ஒரு வீட்டை ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாமா. இந்த பக்கமா அடிச்சுக்கிட்டு வந்த நம்மள இங்க விட்டு இருக்காங்க.
எது என்னவோ, இன்னைக்கு மட்டும் சரிதா இல்லைன்னா நானும் என் வீட்டுக்காரரும் என்ன ஆயிருப்போமோ என்னவோ. சரிதா தான் புத்திசாலித்தனமா ரொம்ப தைரியமா எங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துனா. நான் கூட இந்த பொண்ணை பத்தி தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா சின்ன வயசுல இருந்து எல்லாருக்கும் உதவி செய்யற குணம் தான் இந்த பொண்ணோட குணம். ஆனா நான் தான் இந்த பொண்ணை சரியா புரிஞ்சுக்கல. பரவாயில்ல விடுங்க, இப்போ அது தெரிஞ்சுதே. தேவையில்லாம உங்க பொண்ணு சாந்தினி கிட்ட எங்க பொண்ணை பத்தி தப்பு தப்பா சொன்னீங்களே, அது தப்புன்னு இப்போ அது புரிஞ்சுக்கோங்க. பரவாயில்ல சித்தி, சும்மாரு. இல்ல இல்லம்மா, சம்மந்தி சொல்றது எல்லாமே உண்மைதானே.
ஆத்துல இருந்த மீனுங்க எல்லாமே வெள்ளை தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்தா ஒரு கூட மீனை பிடிச்சிருக்கேன் பாரு.
பரவாயில்லையே, பெரிய மீன் தான் கொண்டு வந்திருக்கீங்க. இப்ப இதை எப்படி சமைச்சு சாப்பிடுறது? சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, சமையல்காரங்க கிட்ட பேசி சாப்பாடு நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி சரிதா அவங்க எல்லாருக்காகவும் மீன் குழம்பு சமைச்சுக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் சாந்தினி, கோமலி, ராஜேஷ், மோகன் போற ஃபிளைட்டை கேன்சல் ஆனதுனால அவங்க ராமாபுரத்துக்கு வந்தாங்க. ஆனா ராமாபுரத்துல வெள்ளம் அப்படின்னு கேள்விப்பட்டாங்க. ராமாபுரத்தை சேர்ந்தவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு அங்க ஒருத்தர் சொன்னாரு.
இங்க நிறைய வீடுங்க இருக்கேடா, அப்பா அம்மாவை எங்க போய் தேடுறது?
இந்த சரிதாவோட குடும்பம், கோமலியோட அப்பா அம்மாவும் கூட நம்ம பார்த்துட்டோம். ஆனா எங்க அப்பா அம்மாவை காணுமே. நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அண்ணியோட குடும்பத்துல நாம பார்த்தப்ப அண்ணி இருக்கலல, அப்ப நிச்சயமா மத்தவங்களை காப்பாத்திக்கிட்டு அண்ணி அவங்க கூட தான் இருப்பாங்க. அத்தை மாமா மட்டும் இல்லாம உங்க அப்பா அம்மாவும் அங்கதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இல்ல. சரிதாவை தேவையில்லாத பேச்செல்லாம் நான் பேசியிருக்கேன். என் மேல இருக்கிற கோவத்துல எங்க அப்பா அம்மாவை அவ அப்படியே அம்போன்னு தான் விட்டுருப்பா.
சரி, சும்மா இங்க நின்று பேச வேண்டாம். அப்பா அம்மாவை தேடி போலாம். அங்க பாருங்க, அங்க ஒரு பெரிய மண்டபம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அங்க தான் இருக்கணும். அண்ணா, சரிதாக்கா மீன் குழம்பு ரொம்ப நல்லா வைப்பாங்க, தெரியும்ல? ஆமாண்டா, மழை வந்தாலே போதும் சரிதாக்கா செய்கிற மீன் குழம்போட வாசனை ஊரு முழுக்க பரவும். இப்போவும் அக்கா செய்கிற மீன் குழம்போட வாசனை தாண்டா அங்கே எங்கேயோ இருந்து வருது. வா, அந்த வீட்டில் போய் பார்க்கலாம்.
அப்படி அவங்க நேரா அங்க போனப்போ ராமாராவ், சூரியகாந்தம், சரிதா, சாந்தினியோட அப்பா அம்மா எல்லாரும் அங்கதான் இருந்தாங்க. அப்பா அம்மா எப்படி இருக்கீங்க? உங்க ரெண்டு பேருக்கு எதுவும் ஆயிடலையே? நல்ல வேளை கடவுள் காப்பாத்திட்டாரு. ஆமா ஆமா, அந்த கடவுள் தான் சரிதாவோட உருவத்துல வந்து எங்களை காப்பாத்தினாரு. இத்தனை நாளா இந்த பொண்ணை பத்தி தப்பு தப்பா உன்கிட்ட சொல்லியிருக்கேன் சாந்தினி. ஆனா இன்னைக்கு சரிதா மட்டும் இல்லனா நானும் அப்பாவும் உயிரோட இருந்திருக்கவே மாட்டோம். அட சும்மா இருங்க அத்தை, ஏதாவது சொல்லிக்கிட்டு. என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி, எப்பவுமே உங்களை நான் அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தேன். ஆனா என் மேல அந்த கோவம் எதுவுமே இல்லாம எங்க அப்பா அம்மா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல நீங்க தான் அவங்கள காப்பாத்திருக்கீங்க. நான் இது வரைக்கும் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவமானப்படுத்தினதுக்கு மன்னிச்சிடுங்க. இனிமே எப்பவுமே உங்களை நான் அவமானப்படுத்த மாட்டேன். அப்படி அந்த வெள்ளத்துக்கு அப்புறமா சாந்தினி சரிதாவை அவமானப்படுத்துறத விட்டுட்டா. சரிதாவும் அந்த குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி. ஒரு காலத்துல ராமபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல ராமாராவுடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ராமாராவும் அவருடைய புள்ள ராஜேஷும் ரெண்டு பேருமே மீன் பிடிச்சு வித்து வர வருமானத்துலதான் அவங்க குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அத்த, நம்ம ஆத்தங்கரையோரமா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்புறம் எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் மீன் பிடிக்கிறதுக்கு கடலுக்கு போய்கிட்டு இருக்காங்க? ஐயோ கோமலி, ஆத்துல நிறைய மீன் இருக்காது. ஆத்துல கிடைக்கிற மீனுங்களை வித்தா 3 வேளை சாப்பாடு சாப்பிட முடியாது. ஆனா அதுவே கடல்ல நிறைய மீன் இருக்கும் இல்லையா, அதனாலதான் அங்க போய் மீன் பிடிச்சிட்டு வராங்க. ஓஹோ, இதுதான் விஷயமா? அப்படி கோமலி சூரியகாந்தம் பேசிக்கிட்டு இருக்கும்போது மீன் பிடிக்க போன ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேரும் கரையில நின்று இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டே ராஜேஷு, இன்னைக்கு நாம கிளம்புன நேரம் சரியில்லை போல. எவ்வளவு நேரம் கடலுக்குள்ள இருந்து மீன் பிடிச்சாலும் போட்ட வலையில ஒரு மீன் கூட மாட்டல. எதை கொண்டு போய் மார்க்கெட்ல விற்கிறது?
அதுக்கு என்னப்பா பண்றது? எப்படியாவது மீன் பிடிச்சாகணும்ல. அம்மாக்கு வேற உடம்பு சரியில்லை. கோமலியும் இப்போ தனியாள் கிடையாது. எப்படியாவது மீன் பிடிங்கப்பா. நான் வேணும்னா கொஞ்சம் தூரம் போய் மணலால பொம்மையெல்லாம் செய்வாங்கல்ல, அதை செஞ்சு பார்க்குறவங்க கிட்ட பணம் வசூல் பண்றேன்.
அப்படி போன ராஜேஷ் சாயந்தர நேரம் கடற்கரை கிட்ட வந்தான்.
அப்பா, இன்னைக்கு நான் கொஞ்சம் அதிகமாக தான் பணம் சம்பாதிச்சிருக்கேன். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு 2 நாளைக்கு நாம நிம்மதியா இருக்கலாம். டே, நீ போனதுக்கு அப்புறமா வலையில பெரிய மீன் மாட்டுச்சு. அந்த மீனை வித்தோம்னா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். அப்புறம் என்னப்பா, இன்னைக்கு நம்ம வீட்டில் பண்டிகை தான்.
அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க.
அம்மா கோமலி, நம்ம வாழ்க்கையிலேயே பார்க்காத அளவுக்கு பணத்தை இன்னைக்கு நாங்க சம்பாதிச்சிருக்கோம். இனி நமக்கு சாப்பாட்டுக்கு எந்த பஞ்சமும் வரப்போறதில்ல. உடம்பு முடியாம போக போறதும் இல்ல. நமக்கும் இப்போ நல்ல காலம் பிறந்துடுச்சு.
ஏதோ அது அந்த கடவுளோட கருணை. பணம் இருக்கேன்னு இஷ்டத்துக்கும் செலவு பண்ணிடாதீங்க. பணம் இருக்கும்போது எடுத்து வச்சாதான் நாளைக்கு அது நமக்கு உதவும். அப்படி அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சில நாட்களுக்கு அப்புறம்,
சூரியகாந்தம், கடந்த சில நாட்களா நாம கை நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கப்புறம் அது முடியாது. ஆமாமா, நாங்க இனி போட் எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போக முடியாது. புது அதிகாரிங்க வந்திருக்காங்க. நாங்க போட் எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போகணும் அப்படின்னா அவங்களுக்கு வரி கட்டணுமா? அவ்வளோ வரிய நம்மளால கட்ட முடியாது. ஒரு நாள் முழுக்க மீன் பிடிச்சாலும் வர்ற வருமானத்தை விட அது அதிகம்.
அப்படியா? அப்ப நாள் பூரா கஷ்டப்பட்டாலும் அது வேஸ்ட் தானங்க.
ஆமா கோமலி, அதனால தான் நாங்க ஆத்துல மீன் பிடிச்சு ஊர் ஊரா சுத்தி வந்து விற்கலான்னு இருக்கோம்.
ஆனா அது ரொம்ப கஷ்டமாச்சேடா. ஆத்துல மீன் பிடிச்சி ஊர் ஊரா கொண்டு போய் சுத்தி விற்கணுமா? ஆனா என்ன பண்றது, நம்ம சூழ்நிலை. ஏதோ நீங்க சம்பாதிச்ச பணத்துல கொஞ்சம் நாங்க எடுத்து வச்சிருக்கோம். அதை வச்சு கொஞ்ச நாளைக்கு வீட்டு செலவு பாத்துக்கிறோம். நீங்க ஏதாவது பண்ணுங்க. இது இப்படி இருக்கும்போது கடற்கரையில ஒரு ஆளு போன்ல பேசிக்கிட்டு இருந்தாரு.
இத்தனை நாளா இங்க சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாரும் கடலுக்குள்ள போய் நல்ல நல்ல மீனெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போயிடுவானுங்க. நம்ம மீனவர்களுக்கு மீனே கிடைக்காது. ஆனா அரசாங்கம் வரி கட்ட சொல்லுச்சின்னு இந்த பைத்தியக்காரனுங்க கிட்ட சொன்னப்போ அதை நம்பி எல்லாரும் ஓடி போயிட்டானுங்க. இனி கடல்ல இருக்கிற மீன் எல்லாம் நமக்கு தான் சொந்தம். இனிமே நம்ம கம்பெனி லாபம் சம்பாதிக்க போகுது.
இந்த பக்கம் சூரியகாந்தமும் கோமலியும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வளரும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளார கடவுள் ஏன் அத்தை இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்தாரு? பாவம், உங்களுக்கும் உடம்புக்கு முடியல. நானும் இப்ப கர்ப்பமா இருக்கேன். ஆனா நம்ம வீட்டுல நாம எல்லாரும் வயிறார சாப்பிட்டு 3 நாள் ஆகுது. வயித்துக்குள்ள இருக்கிற குழந்தையோட நிலைமை என்னன்னு தெரியல. கஷ்டத்தை கொடுக்கிற கடவுள் தாமா நாளைக்கு சந்தோஷத்தையும் கொடுப்பான். என்ன பண்றது, இது நமக்கு கெட்ட நேரம். நாம ரெண்டு பேரும் நல்லபடியா இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம புருஷங்க ரெண்டு பேருமே இந்த வெயில்ல பாவம் பக்கத்து ஊருக்கெல்லாம் சுத்தி மீன் விற்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல ராஜேஷ் ராமாராவ் வீட்டுக்கு வந்தாங்க.
அம்மா, இன்னைக்கு நாங்க பிடிச்ச மீனுல ஒரு மீன் கூட விற்கவே இல்லம்மா. எல்லாரும் காசு அதிகமா இருந்தாலும் கடல் மீனை தான் வாங்கி சாப்பிட்றாங்க. இனியும் இதே வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா நாம உருப்படுறது ரொம்ப கஷ்டம்.
அப்படி சொல்லாதீங்க, இது பல தலைமுறையா நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை.
ஆனா வருமானமே வராம நாம சாப்பிட கூட கஷ்டப்படுற இந்த வேலையை எதுக்குமா செய்யணும்? இனி இதை செய்ய வேண்டாம். நானும் அப்பாவும் நாளைக்கே பட்டணத்துக்கு போறோம். அங்க சித்தாள் வேலையில சேரலான்னு இருக்கோம்.
உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதையே செய்யுங்க. கை கால் கழுவிட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. காலையில நீங்க பிடிச்சு கொடுத்துட்டு போனீங்களே மீன், அதை தான் குழம்பு வைக்கிறோம், அதை தான் சாப்பிடணும் அப்படின்னு அவங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டு மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க ஒரு பொண்ணு வந்தா. யாராவது இருக்கீங்களா? இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். சாந்தினி சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். அவங்க கோமலிக்கு நல்ல அறிமுகம்தான். நீங்க சாந்தினி இல்ல? நான் உங்க வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆமா, நீங்க என்ன இங்க? எல்லாத்தையும் வெளியில இருந்து தான் தெரிஞ்சுக்கணுமா? உள்ள கூப்பிட மாட்டீங்களா? ஐயோ, உங்களை பார்த்த ஷாக்ல உங்களை உள்ள கூப்பிடவே நான் மறந்துட்டேங்க, சாரி. வாங்க வாங்க, உள்ள வாங்க. எங்க வீடு ரொம்ப சின்ன வீடு, ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க. சாந்தினியை பார்த்து அவங்க எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. நான் டிராவல் vlogs எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அப்படி போற வழியில என் சப்ஸ்கிரைபர்ஸ் வீடு எங்காச்சும் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு போறேன். அதனால உங்க ஊர் பேரு என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். உன்ன மாதிரியே நிறைய பேரு கமெண்ட்ஸ்ல அவங்கவுங்க ஊர் பத்தி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஊருக்கு வந்து கோமலின்னு கேட்டப்போ 2-3 பேர் வீடுங்க காட்டினாங்க. அவங்க என் சப்ஸ்கிரைபர்ஸ் இல்ல, நீங்க தான் என் சப்ஸ்கிரைபரா இருப்பீங்கன்னு நான் நினைச்சிருந்தேன். வாமா, முதல்ல வந்து சாப்பிடுமா. வீட்டுல பெருசா எதுவும் செய்யல. ஆனா என் மருமக கோமலி மீன் குழம்பு ரொம்ப அருமையா செய்வா, அதை தான் செஞ்சிருக்கா. வாமா, வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. அப்படி கோமலி சமைச்ச மீன் குழம்பு சாந்தினி சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க கிட்ட இப்படி சொன்னா. கோமலி, இந்த மீன் குழம்பு உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டா இருக்கு. உனக்கு நிச்சயமா நல்ல எதிர்காலம் இருக்கு. பேசாம இந்த மீன் குழம்பு செஞ்சு நீ வியாபாரம் ஆரம்பி, நல்லபடியா நடக்கும். சரி, நான் கிளம்புறேன். இந்தா இந்த கிஃப்டை நான் உனக்காக கொண்டு வந்தேன். Thanks for supporting me. அப்படி சாந்தினி ஒரு கிஃப்ட் ரேப்பர்ல கொஞ்சம் பணத்தை கோமலிக்கு வச்சு கொடுத்தா. சாந்தினி போனதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க. அப்பாடா, அந்த கடவுளுக்கு என் வேண்டுதல் கேட்டுருச்சு போல. கர்ப்பமா இருக்கிற உன்னை பட்னியா போடுற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலையா இப்ப இந்த பணத்தை வச்சு உனக்கு கொஞ்ச நாளாவது வயிறார சாப்பாடு போடலாம். இல்லாத்த இந்த பணத்தை வச்சு நான் ஒரு கடையை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஏங்க, நாளைக்குல இருந்து நீங்க வேலைக்கு போறேன்னு சொல்றீங்கல்ல, அப்படி போறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டு வந்து கொடுங்க. அப்படியே நீங்க வேலைக்கு போற வழியில ராமாபுரத்துல ஆத்தங்கரையோரமா கிடைக்கிற அந்த மீன் குழம்பு ரொம்ப சுவையா இருக்குன்னு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. நானும் அத்தையும் அந்த மீனை நல்லா சமைச்சிடுறோம்.
இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல யோசனை ராஜேஷ். கோமலி சொன்ன மாதிரியே செய்யலாம்.
அப்படி கோமலி சூரியகாந்த் ரெண்டு பேரும் ஆத்தங்கரையோரமா மீன் குழம்பு செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. சாந்தினியும் அவருடைய சேனலை அவங்க குழம்பு செய்யறத ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாளையே அந்த கடைக்கு நிறைய டிமாண்ட் வந்துச்சு. ராஜேஷ் ராமாராவ் ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு போறதை விட்டுட்டு அவங்க கடையிலேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்ப ஒரு நாள் ஆத்தங்கரையோரமா கிடைக்கிற அந்த மீன் குழம்ப சாப்பிட்டு ஒரு கவர்மெண்ட் அதிகாரி வந்தாரு.
இதுதானா ஆத்தங்கர ஓரமா கிடைக்கிற மீன் குழம்பு? உங்க கடையை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு எப்படியாவது டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இந்த ஆத்துல கிடைக்கிற மீனுங்க ரொம்ப சுவையா இருக்கும். அது மட்டும் இல்ல, நாங்க நல்ல மசாலா தான் பயன்படுத்துறோம். கையாலே அதை எல்லாத்தையும் அரைக்கிறோம். எண்ணெயும் நல்ல எண்ணெய் தான் பயன்படுத்துறோம். அதுதான் குழம்பு அவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு மீன் குழம்பு அந்த அதிகாரிக்கு கொடுத்ததும் அந்த அதிகாரி அந்த மீன் குழம்பு சாப்பிட்டாரு.
அடடா, மீன் குழம்பு ரொம்ப அருமையா இருக்கு. நான் சின்ன வயசுல என் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனா இந்த கடையை நான் பார்த்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்பதான் இந்த கடையை ஆரம்பிச்சிருக்கணும். உங்களுக்கு இந்த கடையை ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் எப்படிங்க வந்துச்சு?
அது விதிங்க ஐயா, எல்லாம் எங்க நேரம். என் புருஷனும் என் மாமனாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தினமும் கடல்ல மீன் பிடிச்சு விற்பாங்க. அதுல வர வருமானத்துல தான் எங்க வாழ்க்கையே நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு அரசாங்க அதிகாரிங்க எல்லாருமே வந்து வரி போட்டதுனால கடல்ல மீன் பிடிக்க முடியலங்க. அதுக்கப்புறம் உங்களை மாதிரி ஒரு நல்லவங்க கொடுத்த யோசனையால தான் இந்த கடையை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம்.
எல்லாம் சரி, ஆனா அரசாங்கம் புதுசா எதுவும் வரி போடலையே. பழைய வரியை தானே இன்னும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஏழைங்களுக்கு அதை கட்டவே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனா நீங்க வரி அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களே.
அதிகாரி அப்படி சொன்னதை கேட்டு ராஜேஷ் நடந்தது எல்லாத்தையும் சொன்னான்.
ஓஹோ, இதுதான் விஷயமா? அந்த கம்பெனியை சேர்ந்தவங்க உங்ககிட்ட பொய் சொல்லி உங்களை கடலுக்குள்ள போக விடாம தடுத்திருக்காங்க. நான் இப்பவே இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறேன். நீங்க தாராளமா கடலுக்குள்ள போகலாம். யாராவது தடுத்தாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இதான் என் ஃபோன் நம்பரு, குறிச்சி வச்சுக்கோங்க.
அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி அங்கிருந்து போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில ராமாராவ் ராஜேஷ் மத்த மீனவர்களையும் கூட்டிக்கிட்டு போய் மீன் பிடிச்சாங்க. கம்பெனிக்கு அரசாங்க அதிகாரி வேட்டு வச்சாரு. இப்படி ஆத்தங்கரையோரமா மாமியாரும் மருமகளும் சேர்ந்து செஞ்ச அந்த மீன் குழம்பு நிறைய ஏழைங்களை காப்பாத்துச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.